ஒரு கதை சொல்லட்டுமா சார் சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தன்னம்பிக்கைங்கிற தலைப்பில். ஒரு ரெண்டு தவளைகள் இருந்துச்சாம். ரொம்ப நண்பர்களாம். எங்கே போனாலும் வந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றிட்டு இருப்பாங்களாம். ஒரு நாள் இந்த ரெண்டு தவளையும் வா நம்ம வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஆற்று ஓரமாக அப்படியே அந்த கரையில் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு பெரிய மழை வர மாதிரி இருக்கும். நீ இந்த தண்ணிக்குள்ளே போகவும் விருப்பம் இல்லை, மழையிலையும் நனையணும், வேற எங்கேயாவது ஒதுங்கலாமா அப்படின்னு ஒரு தவளை கேட்டதும் இன்னொரு தவளை வா எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டும் வரும்போது அங்கே ஒரு குட்டி சாலை வீடு ஒன்று தெரிஞ்சிருக்கு. சரி ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சேன்னு சொல்லி ரெண்டும் அந்த வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சு. வீடை வந்து இடம் வந்து அதுக்கு புதுசு இல்லையா, அதனால் எங்கே போய் ஒளியிறது எங்கே அமர்றதுன்னு தெரியாமல் இந்த ரெண்டு தவளையும் தாவி தாவி குதிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டில் இருக்கவங்க நல்லா பாலெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வைக்காமல் அப்படியே அந்த பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. இது ரெண்டும் புது இடத்த பார்த்த குஷிலேயோ பயத்துலேயோ தாவி தாவி குதிச்சு ரெண்டும் ஒரே சமயத்தில் பால் பாத்திரத்தில் குதிச்சிருச்சுங்க. பால் பாத்திரத்தில் விழுந்ததும் ஒரு தவளை போச்சு, இனி நம்மளால் இவ்வளோ பெரிய பாத்திரத்துலேருந்து அதுவும் பாலுக்குள்ளேருந்து நம்மளால் வெளியில் வரவே முடியாது, இனி நம்ம இறக்கத்தான் போகிறோம், நீ என்ன பண்ணுவோம், அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்பிக்கையே இல்லாமல் போராடவும் இல்லாமல் அப்படியே மூழ்கி இறந்துருச்சு. ஆனால் மற்றொரு தவளையோ நண்பனுக்கு நடந்ததை பார்த்து நம்ம நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும், தன்னம்பிக்கையோடு நம்மளால் முடியும் முடியும்னு சொல்லி மறுபடியும் தாவி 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 பார்க்குது. ஆனால் அந்த தவளைனால பாத்திரத்தை விட்டு வெளியில் வர முடியல. ஆனால் சிறிது நேரம் கழிச்சதும் இந்த மோரில் கடைய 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 வெண்ணெய் மேலே திரண்டு வரும் இல்லைங்களா, அது மாதிரி இந்த பாலில் குதிச்சிட்டே இருக்கு இந்த தவளை. அந்த பாலில் இருக்கிற வெண்ணெய் மேலே திரண்டு திரண்டு வருது, பால் பாத்திரத்துக்கு மேலேயே வந்துருச்சு. இப்போ ஒரு தாவு தாவுது தவளை ஈஸியாக வெளியில் குதிச்சிருச்சு. இதுதான் தன்னம்பிக்கைக்கு மிக அழகான ஒரு கதையாக நான் படித்தேன். இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எஸ் ஆர் நோன்னு.